வணக்கம். ஆப்பிள் டிவி செய்திகள். வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள்.
தேசிய ஜனநாயக கூட்டணியில் எந்த கட்சி போட்டியிடும் என்பதை கலந்து பேசி முடிவெடுப்பதாக தெரிவித்துள்ளார் முதல்வர் ரங்கசாமி. புதுச்சேரியில் நகைக்கடை உரிமையாளரை மிரட்டிய மர்ம நபர் கைது செய்து சிறையில் அடைத்த காவல்துறையினர். புதுச்சேரியில் சிறுமிக்கு கட்டாய தாலி கட்டிய வாலிபரை போக்சோ சட்டத்தின் கீழ் போலீசார் கைது செய்தனர். இனி விரிவான செய்திகள். தேசிய ஜனநாயக கூட்டணியில் எந்த கட்சி போட்டியிடும் என்பதை கலந்து பேசி முடிவெடுப்போம் என முதலமைச்சர் ரங்கசாமி தெரிவித்துள்ளார். என்ஆர் காங்கிரஸ் கட்சியின் ஆண்டு விழாவை முன்னிட்டு கிழக்கு கடற்கரை சாலையில் உள்ள அகில இந்திய என்ஆர் காங்கிரஸ் கட்சியின் தலைமை அலுவலகத்தில் அக்கட்சியின் தலைவரும் மாநில முதலமைச்சருமான ரங்கசாமி அவர்களின் தலைமையில் நிர்வாகிகள் உடனான ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன், அரசு கொறடா ஆறுமுகம், துணை சபாநாயகர் ராஜவேலு, சட்டமன்ற உறுப்பினர்கள் திருமுருகன், ரமேஷ், பாஸ்கர், லட்சுமிகாந்தன் உள்ளிட்ட முக்கிய நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். சுமார் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக நடைபெற்ற இக்கூட்டத்தில் வருகின்ற பாராளுமன்ற தேர்தலில் என்ஆர் காங்கிரஸ் கட்சியின் வேட்பாளரை நிறுத்தக் கோரி நிர்வாகிகள் தெரிவித்தனர். கூட்டம் முடிந்த பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த முதலமைச்சர் ரங்கசாமி அவர்கள் தேசிய ஜனநாயக கூட்டணியில் எந்த கட்சி போட்டியிடும் என்பதை கலந்து பேசி முடிவெடுத்து அறிவிப்போம் என்றார். புதுச்சேரியில் சிறுமிக்கு கட்டாய தாலி கட்டிய வாலிபரை போக்சோ சட்டத்தின் கீழ் போலீசார் கைது செய்தனர். புதுச்சேரியை அடுத்த தமிழக பகுதியான பொன்னம்பூண்டியை சார்ந்தவர் ரமேஷ், வயது 27. திருக்கனூரில் உள்ள பாஸ்போர்ட் கடையில் வேலை செய்து வருகிறார். இவர் அப்பகுதியில் உள்ள நகைக்கடையில் வேலை செய்து வரும் 17 வயது சிறுமியை காதலித்து வந்துள்ளார். இந்நிலையில் அந்த சிறுமி கடையிலிருந்து வீட்டிற்கு சென்ற பொழுது பின்தொடர்ந்து சென்ற ரமேஷ் வீடு புகுந்து சிறுமிக்கு கட்டாய தாலி கட்டினார். இதனை கண்ட அக்கம் பக்கத்தினர் ரமேஷை பிடித்து தர்ம அடி கொடுத்து திருக்கனூர் காவல் நிலையத்தில் ஒப்படைத்தனர். இதன் அடிப்படையில் போலீசார் போக்சோ பிரிவில் வழக்கு பதிந்து ரமேஷை கைது செய்து சிறையில் அடைத்தனர். புதுச்சேரியில் நகைக்கடை உரிமையாளரை சிறையில் உள்ள பிரபல ரவுடி பேசுவதாக கூறி பணம் கேட்டு மிரட்டிய வாலிபரை போலீசார் கைது செய்தனர். புதுச்சேரி பாரதி வீதியை சார்ந்தவர் ரமேஷ். இவர் அதே பகுதியில் GRP Lakshmi jewellery என்ற நகை கடையை நடத்தி வருகிறார். கடந்த 28ஆம் தேதி இவரை செல்போன் மூலம் தொடர்பு கொண்ட மர்ம நபர் ஒருவர் தான் சிறையில் உள்ள பிரபல ரவுடி மர்டர் மணிகண்டனின் கூட்டாளி என்றும் தனது ஆட்கள் கடையருகே நின்று கொண்டிருப்பதாகவும் அவர்களிடம் ரூபாய் 5 லட்சம் பணம் கொடுத்து அனுப்புமாறு கூறி மிரட்டியுள்ளார்.
அதற்கு அவர் தான் எதற்கு பணம் கொடுக்க வேண்டும் என்று கேட்டபொழுது மறுமுனையில் பேசியவர், ஏன் சம்பவம் செய்தால்தான் பணம் கொடுப்பீர்களா என்று கூறிவிட்டு இணைப்பை துண்டித்ததாகவும் கூறப்படுகிறது. இதனால் அதிர்ச்சியடைந்த ரமேஷ் தனக்கு வந்த செல்போன் உரையாடலை கொண்டு பெரிய கடை காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். புகாரின் அடிப்படையில் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணையை மேற்கொண்டதில் அருந்ததி நகரை சார்ந்த பிரசாந்த் என்பதும் பணத்திற்கு ஆசைப்பட்டு செய்ததாகவும் தெரிய வந்தது. இதனையடுத்து பிரசாந்தை கைது செய்த போலீசார் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். ஆரோவில் அருகே பெங்களூரில் இருந்து கடத்தி வரப்பட்ட 1 லட்சம் மதிப்புள்ள குட்கா பொருட்களை பறிமுதல் செய்த போலீசார் 4 பேரை கைது செய்தனர். விழுப்புரம் மாவட்டம் புதுச்சேரி திண்டிவனம் பைபாஸ் சாலையில் மொரட்டாண்டி சந்திப்பில் ஆரோவில் போலீசார் வாகன தணிக்கையில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது சந்தேகத்திற்கிடமான வகையில் திண்டிவனத்திலிருந்து புதுச்சேரி நோக்கி வந்த மாருதி ஸ்விஃப்ட் காரை நோக்கி மடக்கி விசாரணை செய்தனர். அதில் காரின் பின்பக்கம் அரசால் தடை செய்யப்பட்ட குட்கா புகையிலை பொருட்கள் இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டது. இதன் அடிப்படையில் போலீசார் காரில் வந்த மூவரை பிடித்து விசாரணையை மேற்கொண்டனர். அதில் பெங்களூரு கார்ப்பரேஷன் காலனியை சார்ந்த ஜோதிராஜ் மகன் முரளி, வயது 34, திருவண்ணாமலை மாவட்டம் ஆனந்தல் புதுக்காலனியை சார்ந்தவர் பொன்னுசாமி மகன் முருகன், வயது 38, பெங்களூரு புறம்பாரத் மாதாலே அவுட் பகுதியை சார்ந்த வடிவில் மகன் ருத்ரகுமார், வயது 21 ஆகியவர் என்பதும் தெரிய வந்தது. அவர்களிடம் நடத்திய விசாரணையில் மொரட்டாண்டி பகுதியிலுள்ள மளிகை கடைக்கு குட்கா புகையிலை பொருட்களை கடத்தி வந்தது தெரிய வந்தது. இதனையடுத்து மொரட்டாண்டியில் மளிகை கடை நடத்தி வந்த அதே பகுதியை சார்ந்த சுப்பிரமணி மகன் நாகமணி, வயது 40 என்பவரை கைது செய்தனர். மாருதி ஸ்விஃப்ட் காரில் கடத்தி வரப்பட்ட கூலிப் ஹான்ஸ், விமல் சாந்தி உள்ளிட்ட 60 கிலோ புகையிலை பொருட்கள் மற்றும் மளிகை கடைக்கு வைத்திருந்த 5 கிலோகிராம் புகையிலை பொருட்கள் என மொத்தம் 65 கிலோ பொருட்களையும் போலீசார் பறிமுதல் செய்து நால்வரையும் கைது செய்து வழக்கு பதிவு செய்தனர். வில்லியனூர் அம்மா நகரில் மேற்கு பகுதி பயிற்சி IPS அதிகாரி தலைமையில் போலீசார் குற்ற பின்னணியில் உள்ள ரவுடிகளின் வீடுகளில் வெடிகுண்டு சோதனையில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. புதுச்சேரி சீனியர் SP உத்தரவின் பேரில் மேற்கு பகுதி SP பயிற்சி IPS அதிகாரி வைபோ மீனா தலைமையில் Villianur inspector Arumugam, sub inspector Kumar, சிறப்பு அதிரடி போலீஸ் மற்றும் கிரைம் போலீஸ் என 50க்கும் மேற்பட்டோர் மாலை வில்லியனூரில் கஞ்சா மற்றும் ரவுடிகளின் கூடாரமாக உள்ள அம்மா நகர், நடராஜன் நகர் உள்ளிட்ட பகுதியில் குற்ற பதிவேடு உள்ளவர்கள், குற்ற பின்னணி உடையவர்கள், சமீப காலத்தில் நிறைய குற்ற வழக்குகளில் சிக்கியுள்ள ரவுடிகளின் வீடுகளுக்கு சென்று அவர்களுடைய நடவடிக்கைகள் என்ன, என்ன வேலை செய்கிறார்கள், யாரோடு தொடர்பில் உள்ளனர், வீட்டில் கஞ்சா மற்றும் வெடிகுண்டு உள்ளிட்ட ஆயுதங்கள் பதுக்கி வைத்துள்ளார்களா என சோதனையை மேற்கொண்டனர். மேலும் கோபாலன் கடை, GN பாளையம், கணுவப்பேட்டை, புதுநகர், ஒத்தவாடை வீதி உள்ளிட்ட பகுதிகளில் ரவுடிகளின் வீடுகளில் திடீர் சோதனையில் ஈடுபட்டனர். சோதனையின் பொழுது சந்தேகத்தின் பேரில் இரு ரவுடிகளை விசாரணைக்காக பிடித்து சென்றனர். Thirukkanur Brainy Blooms Ecole International CBSE பள்ளியில் மினி மாரத்தான் ஓட்டப்பந்தய போட்டி சே நோ டு ட்ரக்ஸ் என்ற முழக்கத்துடன் 5 கிலோமீட்டர் தூரம், 1500 மீட்டர் தூரம், 800 மீட்டர் தூரம் ஆகிய 3 பிரிவுகளில் நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் Thirukkanur Brainy Blooms Ecole International CBSE பள்ளியில் மினி மாரத்தான் ஓட்டப்பந்தய போட்டி சே நோ டு ட்ரக்ஸ் என்ற முழக்கத்துடன் 5 கிலோமீட்டர் தூரம், 1500 மீட்டர் தூரம், 800 மீட்டர் தூரம் ஆகிய 3 பிரிவுகளில் சிறப்பாக நடைபெற்றது. விழாவில் சிறப்பு விருந்தினர்களாக Puducherry NCC commanding officer Amrit Singh Kangaruth, Thirukkanur சரக காவல்துறை ஆய்வாளர் ராஜ்குமார் ஆகியோர் கலந்து கொண்டனர். இவ்விழாவில் பள்ளியின் தாளாளர் வழக்கறிஞர் அருண்குமார் தலைமை தாங்கினார். இதில் பள்ளியின் துணை தாளாளர் திவ்யா, தலைமை செயல் அலுவலர் சத்தியவேலு ஆகியோர் கலந்து கொண்டனர். இவ்விழாவில் 2000க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். விழாவை நிறைவாக பள்ளியின் முதல்வர் தீபா நன்றி உரையாற்றினார். திருச்சி சென்னை தேசிய நெடுஞ்சாலையில் கட்டுப்பாட்டை இழந்த அரசு விரைவு பேருந்து விபத்துக்குள்ளானதில் நடத்துனர் உட்பட 15 பேர் லேசான காயத்துடன் உயிர் தப்பினர். தஞ்சாவூரிலிருந்து திண்டிவனம் நோக்கி 30 பயணிகளுடன் அரசு பேருந்து ஒன்று வந்து கொண்டிருந்தது. சென்னை திருச்சி தேசிய நெடுஞ்சாலையில் திண்டிவனம் கருணாவூர்பேட்டை அருகே வரும் பொழுது ஓட்டுநரின் தூக்க கலக்கத்தால் கட்டுப்பாட்டை இழந்த அரசு விரைவு பேருந்தானது சாலையின் நடுவிலுள்ள தடுப்பு கட்டையில் மீது ஏறி எதிர் திசையில் பாய்ந்து பள்ளத்தில் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. இந்த பேருந்தில் பயணம் செய்த டிரைவர் திருஞான சம்பந்தம், நடத்துனர் சிஹாஜ் மற்றும் பேருந்தில் பயணம் செய்த 15க்கும் மேற்பட்டோருக்கு லேசான காயங்களுடன் முதல் உதவி சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இந்த விபத்தில் அரசு விரைவு பேருந்தில் பயணம் செய்த 30க்கும் மேற்பட்டோர் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பினர். இந்த விபத்து சம்பந்தமாக திண்டிவனம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணையை மேற்கொண்டு வருகின்றனர்.
தீபாவளி, கிறிஸ்துமஸ், பொங்கல், புத்தாண்டை முன்னிட்டு புதுச்சேரி போத்தீஸ் நிறுவனத்தில் சுமார் 90 லட்சம் மதிப்புடைய ஃபெஸ்டிவல் கான்டெஸ்ட் போட்டியில் வெற்றி பெற்ற வாடிக்கையாளர்களை தேர்ந்தெடுக்கும் நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற்றது. புதுச்சேரி மக்களின் பேர ஆதரவு பெற்ற போத்தீஸ் நிறுவனத்தில் தீபாவளி, கிறிஸ்துமஸ், புத்தாண்டு, பொங்கல் பண்டிகை முன்னிட்டு நடைபெற்ற ஃபெஸ்டிவல் கான்டெஸ்ட் போட்டியில் வெற்றி பெற்ற வாடிக்கையாளர்களை தேர்வு செய்யும் நிகழ்ச்சி போத்தீஸ் வளாகத்தில் சிறப்பாக நடைபெற்றது. இதில் சுமார் 450 நபர்களுக்கு 90 லட்சம் மதிப்பிலான பரிசுகள் வழங்கப்பட உள்ளது. இந்நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினர்களாக புதுச்சேரி முனிசிபல் கமிஷனர் திரு எம் கந்தசுவாமி, கோல்ட் பிரியம் ஆயில் நிர்வாக இயக்குனர் திரு சேத்தன் கோத்தாரி, திருமதி விமல் கோத்தாரி, ITC நிறுவனத்தின் ஏரியா மேனேஜர் திரு ஜான் மார்டின், ஃபிராப் ஃபேர்கெயின்ஸ் நிறுவனத்தின் இயக்குனர் திரு மணி, ஃபிளாஷ் நிறுவனத்தின் இயக்குனர் திரு சபாபதி ஆகியோர் கலந்து கொண்டு பரிசுக்கான வாடிக்கையாளர்களை தேர்வு செய்தனர். இந்த பரிசுகள் வழங்கும் விழா வருகின்ற பிப்ரவரி மாதம் 18ஆம் தேதி பாண்டி மெரினா கடற்கரையில் போத்தீஸ் மேலாண் இயக்குனர் ரமேஷ் தலைமையில் நடைபெறும் என புதுச்சேரி போத்தீஸ் பொது மேலாளர் பாலமுருகன் தெரிவித்தார். இந்நிகழ்ச்சியின் பொழுது புதுச்சேரி போத்தீஸ் மனிதவள மேலாளர் மகேஷ், சூப்பர் ஸ்டோர் மேலாளர் அபு பக்கர் மற்றும் ஊழியர்கள் உடனிருந்தனர். புதுச்சேரி மாநில வளர்ச்சிக்காகவே உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை சந்தித்ததாக புதுச்சேரியின் துணைநிலை ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் தெரிவித்துள்ளார். காரைக்கால் மாவட்டம் வரிச்சிக்குடி பகுதியில் அமைந்துள்ள தேசிய தொழில்நுட்ப கழகத்தில் புதியதாக கட்டப்பட்டுள்ள அறிவியல் தொழில்நுட்ப கண்டுபிடிப்பு மையம், இந்திரா பொறியியல் ஆராய்ச்சி பயன்பாடு மற்றும் புதுப்பிக்கப்பட்ட சிக்மா கலந்தாய்வு அரங்கம் இவை மூன்றையும் புதுச்சேரியின் துணைநிலை ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் இன்று திறந்து வைத்தார். இந்நிகழ்ச்சிக்கு பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் மாநிலத்தின் வளர்ச்சிக்கான திட்டங்கள் குறித்து ஆலோசிக்கவே உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை சந்தித்ததாகவும் அதற்குள்ளாக புதுச்சேரிக்கு வேட்பாளர் தேர்வு செய்தது போல செய்தி வெளியிட்டிருப்பது மிகுந்த ஆச்சரியத்தை ஏற்படுத்துவதாகவும் பக்கத்து இருக்கையில் அமர்ந்து பார்ப்பது போல ஒரு திரைக்கதையை உருவாக்கிவிட்டதாகவும் நகைப்புடன் தெரிவித்தார். புதுச்சேரி பாஜக நகர மாவட்ட நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டம் நகர மாவட்ட தலைவர் கிருஷ்ணராஜ் தலைமையில் நடைபெற்றது. புதுச்சேரி பாஜக கட்சியின் நகர மாவட்ட நிர்வாகிகள், செயற்குழு உறுப்பினர்கள் மற்றும் தொகுதியின் தலைவர்கள் கலந்தாய்வு கூட்டம் சிறப்பாக நடைபெற்றது. நகர மாவட்ட தலைவர் கிருஷ்ணராஜ் தலைமையில் நடைபெற்ற கூட்டத்தில் சிறப்பு அழைப்பாளராக மாநில பொதுச் செயலாளர் மோகன்குமார் கலந்து கொண்டு கலந்துரையாடினார். கூட்டத்தில் பிரதமர் நரேந்திர மோடியின் மக்கள் நலத்திட்டங்களை மக்களிடையே கொண்டு சேர்க்க வேண்டும், மக்களவைத் தேர்தலில் போட்டியிடும் தேசிய ஜனநாயக கூட்டணி வேட்பாளரை அதிக ஓட்டு வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்ய வேண்டும், மக்களவைத் தேர்தல் பணியில் கருத்து வேறுபாடின்றி நிர்வாகிகள், தொண்டர்கள் செயல்பட வேண்டும் உட்பட பல்வேறு கட்சி வளர்ச்சி பணிகள் குறித்து ஆலோசிக்கப்பட்டது. இக்கூட்டத்தில் நகர மாவட்ட பொறுப்பாளர் செல்வகணபதி, நகர மாவட்ட பொதுச் செயலாளர்கள், செயற்குழு உறுப்பினர்கள், தொகுதியின் தலைவர்கள் உட்பட பலரும் கலந்து கொண்டனர். புதுச்சேரி தவளக்குப்பம் நேஷனல் பள்ளியில் உணவு திருவிழா கொண்டாடப்பட்டு சிறந்த உணவிற்கு பரிசுகள் வழங்கப்பட்டது. புதுச்சேரி தவளக்குப்பம் நேஷனல் ஆங்கில உயர்நிலைப் பள்ளியில் உணவு திருவிழா வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டது. விழாவிற்கு பள்ளியின் சேர்மன் டாக்டர் கிரண்குமார் தலைமை தாங்கினார். சிறப்பு விருந்தினர்களாக புதுச்சேரி பாஜக நகர மாவட்ட செயலாளர் புவனேஸ்வரி, புதுச்சேரி பாஜக நகர மாவட்ட செயற்குழு உறுப்பினர் கீதா ஸ்ரீனிவாசன் ஆகியோர் கலந்து கொண்டு சிறந்த உணவினை தேர்வு செய்தனர். முன்னதாக பள்ளியின் தாளாளர் டாக்டர் எழிலரசி கிரண்குமார் சிறப்பு விருந்தினர்களை வரவேற்றார். இப்போட்டியில் பெற்றோர்கள் மற்றும் மாணவ செல்வங்கள் ஆர்வமுடன் கலந்து கொண்டனர். பெற்றோர்கள் தங்களின் சமய கலைகளை, திறன்களை வெளிப்படுத்தும் விதமாக பல்வேறு சுவையான உணவு வகைகளை காட்சிப்படுத்தி பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்தனர். பாரம்பரிய முறையிலான உணவுப் பொருட்களை கொண்டு விதவிதமான உணவு வகைகளை முன்னிலைப்படுத்தியது அனைவராலும் பாராட்டு பெற்றது. இன்றைய நவீன உலகில் குழந்தைகளுக்கு பிடித்தமான உணவு வகைகள், பழச்சாறுகள், சிற்றிடை உணவுகள் ஆகியவை இடம்பெற்றிருந்தன. சிறு தானியங்களை கொண்டு செய்யப்பட்ட உணவு வகைகள் போட்டியில் முக்கிய இடம் பிடித்தன. உணவே மருந்து எனும் தலைப்பில் இயற்கை உணவு வகைகள் சிறப்பாக காட்சிப்படுத்தப்பட்டு இயற்கை உணவின் அவசியம் வலியுறுத்தப்பட்டது. பாரம்பரிய உணவுப் பொருட்களான சிறு தானியங்கள் உடல் நலத்திற்கு முக்கியத்துவம் வாய்ந்தது குறித்து விளக்க உரை வழங்கப்பட்டது. சிறந்த உணவு படைப்பிற்கு பரிசுகளும் வழங்கப்பட்டன. போட்டியில் பங்கு பெற்ற அனைவருக்கும் ஆறுதல் பரிசுகள் வழங்கி பாராட்டப்பட்டது. இந்த விழாவிற்கான ஏற்பாடுகளை பள்ளியின் ஆசிரியர்கள் சிறப்பாக செய்திருந்தனர். மதுபான கடையில் கத்தியை காட்டி மிரட்டியும் பாம் போட்டு விடுவதாகவும் மிரட்டிய ரவுடி போலீசாரால் கைது செய்யப்பட்டார். திருபுவனை அருகே நல்லூர் பகுதியில் ஸ்வென் ஹில்ஸ் என்ற மதுக்கடை உள்ளது. நேற்று மாலை மதுபான கடைக்கு வந்த நபர் கத்தியை காட்டி மதுபானங்களை கேட்டுள்ளார். அங்கிருந்த ஊழியர்கள் மதுபானம் கொடுக்க மறுப்பு தெரிவித்தனர். இதனால் ஆத்திரமடைந்த அந்த நபர் கடையில் வெடிகுண்டை வீசுவேன் என மிரட்டினார். இதனிடையே ஊழியர்கள் திருபுவனை காவல் நிலையத்திற்கு தகவல் அளித்ததை தொடர்ந்து திருபுவனை காவல் நிலைய ஆய்வாளர் இளங்கோ தலைமையிலான போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து அந்த நபரை மடக்கி பிடித்து காவல் நிலையம் அழைத்து சென்றனர். விசாரணையில் மூலகுளம் ஜே ஜே நகர் பகுதியை சார்ந்த ரவுடி மணிபாலன் என்பதும் இவர் மீது கொலை மற்றும் பல்வேறு வழக்குகள் உள்ளதும் தெரிய வந்தது. இதனையடுத்து மணிபாலனை கைது செய்த போலீசார் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி மத்திய சிறையில் அடைத்தனர்.
லாஸ்பேட்டை உழவர் சந்தை அருகாமையில் பாரதிதாசன் எஸ்டி அசோக் நகரில் புதிதாக அமைந்துள்ள ஸ்டார் பிளஸ் கல்வி நிறுவனத்தின் திறப்பு விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. ஸ்டார் பிளஸ் கல்வி நிறுவனம் 9, 10, 11 மற்றும் 12 வகுப்பு மாணவர்களுக்கு போர்டு எக்ஸாம் கோச்சிங் மற்றும் நீட், JEE மற்றும் CA foundation போன்ற போட்டித் தேர்வுகளுக்கும் சிறப்பு பயிற்சியை வழங்கி வருகிறது. இந்நிலையில் லாஸ்பேட்டை உழவர் சந்தை அருகாமையில் பாரதிதாசன் எஸ்டி அசோக் நகரில் புதிதாக அமைந்துள்ள ஸ்டார் பிளஸ் கல்வி நிறுவனத்தின் திறப்பு விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இவ்விழாவில் தலைமை விருந்தினராக நாடாளுமன்ற உறுப்பினரும் புதுச்சேரி பாஜக தலைவருமான திரு செல்வகணபதி அவர்களும், லாஸ்பேட்டை சட்டமன்ற உறுப்பினரும் காங்கிரஸ் கட்சியின் சட்டப்பேரவை தலைவருமான திரு மு வைத்தியநாதன் அவர்களும் சிறப்பு விருந்தினராக பங்கேற்றனர். இந்நிகழ்ச்சியின் நிறைவாக ஸ்டார் பிளஸ் கல்வி நிறுவனத்தின் நிர்வாக இயக்குனர் திரு நந்தா பிரசாந்த் நன்றி உரையாற்றினார். கிராமம் தோறும் செல்வோம் இயக்கத்தின் ஆலோசனைக் கூட்டம் காரைக்காலில் நடைபெற்றது. மத்திய அரசின் பல்வேறு நலத்திட்டங்களையும் கிராமங்கள் தோறும் கொண்டு சேர்க்கும் கிராமம் தோறும் செல்வோம் இயக்கத்தின் ஆலோசனைக் கூட்டம் காரைக்காலில் உள்ள தனியார் அரங்கில் நடைபெற்றது. மாவட்ட தலைவர் முருகதாஸ் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் மாநில செயலாளர் வெற்றி செல்வன் கலந்து கொண்டு மத்திய அரசின் பல்வேறு நலத்திட்டங்களை கிராம பகுதி மக்களுக்கு எடுத்துரைப்பது குறித்து சிறப்புரையாற்றினார். குறிப்பாக கரீப் கல்யாண் யோஜனா, ஜன்தன் கணக்கு, ஸ்ரீவாநிதி யோஜனா, ஆவாஸ் யோஜனா உள்ளிட்ட பல்வேறு திட்டங்கள் குறித்து விளக்கினார். முன்னதாக மத்திய அரசின் திட்டங்கள் திரையிட்டு விவரிக்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் மாவட்ட பொதுச் செயலாளர்கள் சண்முகம், விமல்ராஜ், மாவட்ட பொறுப்பாளர் மீனாட்சி சுந்தரம் இவர்கள் உட்பட திரளான பாஜகவினர் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சியை செந்தில் அதிபன் மற்றும் அப்துல் பாசிக் ஆகியோர் செய்திருந்தனர். திண்டிவனம் அடுத்த ஆக்கூர் கிராமத்தில் மாரடைப்பால் உயிரிழந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சி மயிலம் ஒன்றிய செயலாளர் படத்திறப்பு விழாவில் தொல் திருமாவளவன் பங்கேற்று மலர் தூவி மரியாதை செலுத்தினார். விழுப்புரம் மாவட்டம் மயிலம் அடுத்த அகூர் பகுதியை சார்ந்தவர் வேந்தன். இவர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மயிலம் ஒன்றிய செயலராக இருந்து வந்தார். இந்நிலையில் கடந்த 19ஆம் தேதி திடீர் மாரடைப்பு காரணமாக உயிரிழந்தார். இவரது 16ஆம் நாள் நிகழ்ச்சியில் அவரது இல்லத்திற்கு சென்ற விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவன் மறைந்த அகூர்வேந்தன் திருவுருவப்படத்தினை திறந்து வைத்து மலர் தூவி மரியாதை செலுத்தினார். இதனைத் தொடர்ந்து அவரது குடும்பத்தினரிடம் ரூபாய் 2,51,000 ஆறுதல் நிதியை வழங்கினார். இந்த நிதியில் அதிமுகவை சார்ந்த அகூர் ஊராட்சி மன்ற தலைவர் வழக்கறிஞர் சம்பத்குமார் தனது சொந்த பணம் ரூபாய் 50,000 வழங்கியதும் குறிப்பிடத்தக்கது.
புதுச்சேரியில் இன்ஸ்பெக்டர் ஒருவரின் இல்ல சுப விழாவில் விருந்தினர்களை ரோபோ வரவேற்று உபசரித்ததைக் கண்ட பலரும் வியந்தனர். தொழில்நுட்ப வளர்ச்சி காரணமாக சுப நிகழ்ச்சிகளில் விருந்தினர்களை வரவேற்க ரோபோ ஈடுபடுத்தப்பட துவங்கியுள்ளது. புதுச்சேரியில் இன்ஸ்பெக்டர் ஒருவரின் இல்ல சுப நிகழ்ச்சியில் புதுச்சேரி நூறடி சாலையில் உள்ள என்டி மஹாலில் நடைபெற்றது. விழாவிற்கு வந்த விருந்தினர்களை தாவணி அணிந்து தலையில் தொப்பி போட்டு பெண் போன்று வடிவமைக்கப்பட்ட ரோபோ தேடி சென்று பூ மற்றும் இனிப்பு வழங்கி வரவேற்றது. இது அனைவரையும் வியப்பில் ஆழ்த்தியது. மேலும் அந்த ரோபோ இருக்கையில் அமர்ந்திருந்தவர்களையும் தேடி சென்று பூ, சாக்லேட் வழங்கி வரவேற்றது. விழாவிற்கு வந்தவர்கள் ஆர்வத்துடன் நீண்ட வரிசை நின்று ரோபோவிடம் பூ மற்றும் இனிப்புகளை எடுத்துக்கொண்டனர். சாலை பாதுகாப்பு வாரத்தை முன்னிட்டு புதுச்சேரி அரசு பேருந்து கழகத்தில் பணிபுரியும் ஓட்டுநர் மற்றும் நடத்துனர்களுக்கு இலவச கண் மற்றும் மருத்துவ பரிசோதனை முகாம் நடைபெற்றது. சாலை பாதுகாப்பு வாரத்தை முன்னிட்டு அரசு மற்றும் அரசு சார்பு நிறுவனங்களின் ஓட்டுநர்கள், கல்வி நிறுவனங்களின் பேருந்து ஓட்டுநர்கள் மற்றும் நடத்துனர்களுக்கான மருத்துவ பரிசோதனை முகாம் புதுச்சேரி சாலை போக்குவரத்து கழகத்தின் பணிமனையில் நடைபெற்றது. இந்த மருத்துவ பரிசோதனை முகாமை சுகாதாரத்துறை மருத்துவ குழுக்கள் நடத்தினார்கள். இந்த முகாமில் சுமார் 150 ஓட்டுநர்கள் மற்றும் நடத்துனர்கள் மருத்துவ பரிசோதனையை செய்து கொண்டனர். இந்த முகாமில் வட்டார போக்குவரத்து அதிகாரிகள் சீதாராம் ராஜ், கலி பெருமாள் மற்றும் போக்குவரத்து துறை ஊழியர்கள் கலந்து கொண்டனர். ஊசுடு தொகுதி சேதராப்பட்டு கிராமத்தில் அரசு கிளை நூலகத்தை மேம்படுத்துதல் மற்றும் ராமநாதபுரம் ஏரிக்கரை ரோட்டில் குறுக்கு பாலம் அமைப்பதற்கான பூமி பூஜையினை அமைச்சர் சாய்ஜி சரவணகுமார் அவர்கள் தொடங்கி வைத்தார். புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் கொம்யூன் ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட சேதராப்பட்டு கிராமத்தில் அமைந்துள்ள அரசு கிளை நூலகத்தை மேம்படுத்துதல் மற்றும் பழுது பார்க்கும் பணிக்கான பூமி பூஜை ரூபாய் 11,98,000 மதிப்பீட்டிலும், அதனைத் தொடர்ந்து ராமநாதபுரம் ஏரிக்கரை ரோட்டில் குறுக்கு பாலம் அமைப்பதற்கு 14.72 லட்சம் மதிப்பீட்டில் அரசாணை பெறப்பட்டு புதிய குறுக்கு பாலம் அமைக்கும் பணிக்கான பூமி பூஜை நடைபெற்றது. நிகழ்ச்சியில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் குடிமைப் பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் விவகாரங்கள் துறை அமைச்சர் சாய்ஜி சரவணகுமார் அவர்கள் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி பூமி பூஜை செய்து தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் பொதுப்பணித்துறை தலைமை பொறியாளர் வீரசெல்வம், கலை மற்றும் பண்பாட்டுத்துறை இயக்குநர் கலிய பெருமாள், கட்டிடங்கள் மற்றும் சாலைகள் வடக்கு கோட்ட செயற்பொறியாளர் சுந்தர்ராஜு, உதவி பொறியாளர் ஸ்ரீனிவாசராம், இளைநிலை பொறியாளர் தமிழரசன் மற்றும் கிராம பிரமுகர்கள், ஊர் பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டனர்.
புதுச்சேரி அரசு ஆதிதிராவிடர் நலத்துறை மூலம் தட்டாஞ்சாவடி தொகுதிக்குட்பட்ட தமிழன்னை நகரில் சுமார் 27 லட்சம் மதிப்பில் சிமெண்ட் சாலை மற்றும் கழிவுநீர் வாய்க்கால் அமைக்கும் பணிகளை முதல்வர் ரங்கசாமி அவர்கள் தொடங்கி வைத்தார். புதுச்சேரி தட்டாஞ்சாவடி தொகுதிக்குட்பட்ட தமிழன்னை நகரில் ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை மூலமாக ரூபாய் 27 லட்சம் மதிப்பில் புதிய சிமெண்ட் சாலை மற்றும் கழிவுநீர் வாய்க்கால் அமைக்கும் பணியின் துவக்க விழா நடைபெற்றது. ஆதிதிராவிடர் நலத்துறை இயக்குநர் இளங்கோவன் முன்னிலையில் நடைபெற்ற விழாவில் சிறப்பு விருந்தினராக தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் முதலமைச்சருமான ரங்கசாமி அவர்கள் கலந்து கொண்டு பூமி பூஜை செய்து பணியினை தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சியில் வட்கோ மேலாண் இயக்குநர் சிவகுமார், அரசு அதிகாரிகள், ஊழியர்கள் உட்பட அப்பகுதியின் மக்கள் திரளாக கலந்து கொண்டனர். ஊசுடு பாஜக தலைவராக கூடப்பாக்கம் ஐயனார் பொறுப்பேற்பு. அமைச்சர் சாய்ஜி சரவணகுமார் அவர்களை சந்தித்து வாழ்த்து பெற்றார். தற்போது புதுச்சேரி முழுவதும் பாஜக பொறுப்பாளர்கள் நியமிக்கும் பணி நடைபெற்று வருகிறது. இதன் ஒரு பகுதியாக ஊசுடு தொகுதி பாஜக தலைவராக கூடப்பாக்கம் ஐயனார் நியமனம் செய்யப்பட்டார். இதனையடுத்து குடிமைப் பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் விவகாரங்கள் துறை அமைச்சர் சாய்ஜி சரவணகுமார் அவர்களை புதிதாக பொறுப்பேற்றுள்ள ஐயனார் நேரில் சந்தித்து பொன்னாடை போர்த்தி வாழ்த்து பெற்றார். இதில் பாஜக பிரமுகர் ஊசுடு முன்னாள் தொகுதியின் தலைவர் தியாகராஜன், பாஜக தொகுதியின் கிளை தலைவர்கள், மகளிர் அணியினர், இளைஞர் அணியினர், OBC அணியினர், கேந்திர பொறுப்பாளர்கள் உட்பட தொகுதியின் பாஜக நிர்வாகிகள் திரளாக கலந்து கொண்டனர். இதனையடுத்து அமைச்சர் சாய்ஜி சரவணகுமார் அவர்களின் தலைமையில் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இதில் எவ்வாறு கட்சி பணியாற்ற வேண்டும், பொதுமக்களுக்கு எவ்வாறு சேவைகள் செய்ய வேண்டும், அவர்களின் நிறை குறைகளை கேட்டறிந்து அனைத்தையும் உடனடியாக நிவர்த்தி செய்ய வேண்டும், கட்சியை மேலும் பலப்படுத்துவது உள்ளிட்டவை சம்மந்தமாகவும் எதிர்வரும் நாடாளுமன்ற தேர்தலில் பாஜகவை பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற வைக்க வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார். தொடர்ந்து பாஜக ஊசுடு தொகுதி பாஜக பொதுச் செயலாளராக பிள்ளையார்குப்பம் முரளி, கூடப்பாக்கம் சிவசங்கர் தேர்வு செய்யப்பட்டதாக அமைச்சர் அறிவித்தார். சொத்து வரி திடக்கழிவு அகற்றும் கட்டணம் செலுத்தி வட்டி ஜப்தி நடவடிக்கையை தவிர்க்க வேண்டுமென புதுச்சேரி நகராட்சி ஆணையர் கந்தசுவாமி அறிவித்துள்ளார்.
புதுச்சேரி நகராட்சி ஆணையர் கந்தசாமி வெளியிட்டுள்ள அறிக்கையில், சொத்து வரி திடக்கழிவு அகற்றும் கட்டணத்தை பொதுமக்கள் சுலபமாக செலுத்துவதற்கு வசதியாக வருகின்ற 10ஆம் தேதி முதல் 31ஆம் தேதி வரை அனைத்து விடுமுறை நாட்களான சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளிலும் விடுமுறையின்றி புதுச்சேரி கம்பன் கலையரங்கம், முத்தியால்பேட்டை மார்க்கெட் வணிக வளாகம், நெல்லித்தோப்பு முதலியார்பேட்டை மேரி அலுவலகம் ஆகிய இடங்களில் கணினி சொத்து வரி வசூல் மையங்கள் காலை 9 மணி முதல் மாலை 5 மணி வரை வழக்கம் போல செயல்படும். 25,000 ரூபாய்க்கு மேல் சொத்து வரி நிலுவை வைத்திருப்பவர்கள் பெயர் நகராட்சி இணையதளத்தில் வெளியிடப்படும். இந்த அறிவிப்பிற்கு பின்னர் வரியை செலுத்தாவிட்டால் அவர்கள் பெயர், முகவரி, நிலுவைத் தொகை விவரங்கள் பட்டியல் பொதுமக்களின் பார்வைக்காக வெளியிடப்படும் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. நடிகர் விஜய் தமிழக வெற்றிக் கழகம் என்ற அரசியல் கட்சியை துவங்கியதை அடுத்து அவரது ரசிகர்கள் பட்டாசு வெடித்தும் இனிப்புகள் வழங்கியும் கொண்டாட்டத்தில் ஈடுபட்டனர். தமிழக வெற்றிக் கழகம் என்ற பெயரில் அரசியல் கட்சியை துவங்கியுள்ளதாக விஜய் அறிக்கை மூலம் அறிவித்தார். இதனையடுத்து புதுச்சேரியில் அவரது ரசிகர்கள் மற்றும் மக்கள் இயக்க நிர்வாகிகள் 100க்கும் மேற்பட்டவர்கள் ஒன்று கூடி புதுச்சேரி அடுத்த தமிழக பகுதியான கோட்டக்குப்பம் கிழக்கு கடற்கரை சாலை ரவுண்டான சந்திப்பில் பட்டாசு வெடித்தும் பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கியும் கொண்டாடினர். மேலும் நடிகர் விஜயின் மக்கள் இயக்க கொடி மற்றும் விஜயின் புகைப்படங்களை ஏந்தியவாறு நகரின் முக்கிய வீதிகள் ஊர்வலமாக சென்றனர். இதன் ஏற்பாடுகளை கோட்டக்குப்பம் 21வது வார்டு கவுன்சிலர் நகர செயலாளர் முகமது கவுஸ் செய்திருந்தார். இதில் கோட்டக்குப்பம் நகர இளைஞரணி செயலாளர் முகமது அன்சாரி, வானூர் ஒன்றிய நிர்வாகி நிரஞ்சன் மற்றும் நிர்வாகிகள் முரளி, கணேஷ், தமிழ், சிவா, பிரவீன், ரிஸ்வான், ஆஷிக், அமீர், யாசின், யூனிஸ், சுபாஷ், வெங்கடேஷ், ஹரிஷ் ஆகியோர் கலந்து கொண்டனர். அரசியல் கட்சி தொடங்கிய பிறகு புதுச்சேரி AFT பஞ்சாலையில் படப்பிடிப்பிற்காக வந்த நடிகர் விஜயை பார்க்க ரசிகர்கள் குவிந்ததால் புதுச்சேரி கடலூர் சாலையில் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. வெங்கட் பிரபு இயக்கத்தில் விஜய் நடித்து வரும் கோட் திரைப்படத்திற்காக AFT mill வளாகத்தில் படப்பிடிப்பு அரங்கு அமைக்கப்பட்டிருந்தது. படப்பிடிப்பில் பங்கேற்பதற்காக நடிகர் விஜய் மதிய வருகை புரிந்தார். தமிழக வெற்றிக் கழகம் என்ற அரசியல் கட்சி தொடங்கிய பிறகு விஜய் படப்பிடிப்பிற்காக வந்ததை அறிந்த ரசிகர்கள் திரளானோர் AFT mill வளாகம் முன்பு குவிந்தனர். நேரம் ஆக ஆக ரசிகர்கள் கூட்டம் அலைமோத தொடங்கியது. போலீசாரும் போதிய அளவில் இல்லாததால் சாலையில் கடும் நெரிசல் ஏற்பட்டது. ரசிகர்கள், தொண்டர்கள் அமைதி காக்குமாறு பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் கேட்டுக்கொண்டார். ஆனாலும் விஜயை பார்க்க வேண்டுமென்று ரசிகர்கள் தொடர்ந்து கோஷம் எழுப்பினர். பின்னர் AFT mill வளாகம் முன்பு பெரிய வேன் நிறுத்தப்பட்டது.
சிறிது நேரத்தில் அங்கு வந்த விஜய் வேன் மீது ஏறி ரசிகர்களை பார்த்து கையசைத்தார். விஜயை பார்த்தவுடன் ரசிகர்கள் உற்சாக மிகுதியில் கூச்சலிடத் தொடங்கினர். மலர்களையும் பூ மாலைகளையும் அவரை நோக்கி வீசினர். அந்த மாலையை கழுத்தில் போட்டுக்கொண்டு விஜய் நன்றி தெரிவித்தார். பின்னர் அந்த மாலைகளை ரசிகர்களை நோக்கி வீசினார். முத்தங்களையும் பறக்கவிட்டார். அவர்களுடன் செல்ஃபி எடுத்துக்கொண்டு மீண்டும் படப்பிடிப்பு தளத்திற்கு திரும்பினார். விஜயை பார்த்த மகிழ்ச்சியில் ரசிகர்களும் அங்கிருந்து கலைந்து சென்றனர். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. நன்றி.